மல்லாவி வலிக்கிற போகிறோம். அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மல்லாவி பைப்லைன் எல்லாம் இருக்குது.
என்ன நான் இப்படி பாருங்க, நான் இந்தியாவில குடிபுதலன்னு சொல்லி கொண்டு அவர் என்ன சொல்லி கொண்டிருக்கா. அன்பே சிவம் அறக்கட்டளை அந்த ஒரு முதியோர் இல்லத்துக்கிட்ட தான் நிற்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் மிக விரைவில் இந்த முதியோர் இல்லத்துக்கும் போய் இதனை சந்திக்க வேணும்.
மண்பானை ஒரு அழகு. இப்போ நீங்கள் வீட்டில் செய்வீங்களே அதே தான் இங்கே இருக்குது. ஓகே, நல்ல சைவ உணவகம். காலையில் தம்பி சிரிப்போடு தான் இருக்குது. பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு குறைச்சி எழுநூறு இருநூறுவா குறைச்சிருக்கிறேன்.
இந்த பர்த்டே வந்தது தானே இன்றைக்கு இந்த நிகழ்வு செய்ய போகிறோமான அந்த ஒழுங்கு செஞ்ச ஒரு அக்கா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸையும் இப்போ போன இடத்துல தருவான்னு சொல்லி சொன்னான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுபாஷ்.
ஓகே, மீதியே அவர்களே நீங்களே கதைத்துக் கொள்ளுங்கள்.
ரைட், இன்றைய தினம் ஆறாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் இப்பொழுது மல்லாவி வலிக்கிற போகிறோம். அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மல்லாவி. என்ன காரணம் என்றால், அங்கே ஒரு முதியவர்களுக்கு மதிய போசனம், மதிய போசனமும் அடுத்தது அவங்களுக்குரிய ஹாரி அண்ட் சரம் வயசான ஐயாக்களுக்கு எல்லாம் ஒழுங்கு செய்து கொடுக்க போகிறோம்.
ம் ம்
அதை விட கிளிநொச்சியில் தான் அதை வாங்க போகிறோம்.
அப்புறம் ஷாப்பிங்கும் இருக்குது.
நேரடியாக
இது எனக்கு தெரியும், இப்போ தான் தெரியும்.
கிளிநொச்சியில் போயிட்டு வாங்கி மதிய நேரம் அங்கே சாப்பாடெல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டு கொண்டு இருக்குது.
ம்
இப்போ நாங்களும் மதிய நேரம் அங்கே போயிடுவோம். போயிட்டு வழங்க போகிறோம். இப்போ எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா அவங்க ஒரு நினைவு தினத்தை முன்னிட்டு தான் வழங்க போகிறோம்.
ம் எதனால் இது?
அப்புறம் நாங்கள் அதை அங்கே அந்த வீடியோவில் பார்க்கலாம் அவருடைய நினைவுன்னு.
ம் அதான் வந்து ssv vlogல பார்க்கலாம் அதை.
ம் ரைட்,
ம் இந்த எங்கண்ட காணொளி வந்து ஒரு travelling காணொலியாக தான் இருக்க போகுது.
இருக்க போகுது.
ஆகவே இப்போ ஆ சைஸ் சூப்பராக நிற்கிது நம்மளோட வாகனம்.
ஆட்டோலையும் சர்வீஸ் போட்டு பாருங்கள், ரெடியாக நிற்கிது. நேற்று சன் சர்வீஸ் போட்டு கொண்டாந்துருக்கிறேன். இப்போ இன்றைக்கு வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு கொடுத்துட்டு அப்புறம் இன்னும் ஒரு சிலரை சந்திச்சுட்டு வருவோம்.
சந்திச்சுட்டு
ஏன்னால் நேரம் இல்லாத காரணத்தால் ஒரு சிலரை தான் சந்திக்க முடியும்.
ஓ
அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வெளி மாவட்டங்களை
இப்போ அதோட இப்போ ஒரு சுமூகத்தான பயணமாக அமைய போது என்ன சொன்னால், நேற்று தினம் வந்து எங்களோட வேலை திட்டங்கள் எல்லாமே நான் சுமூகமான முறையெல்லாம் முடிஞ்சிட்டுது.
ஃபுல்லாக முடியலை, இன்னும் இருக்குது.
ஆ
பெயிண்டிங் வேலைகள், வளவு துப்புராக்குறது, வேலி பிரச்சனை எல்லாம் இருக்குது, வேலை இருக்குது. மேசன் வேலை முடிஞ்சதுமா
யா மேசன் வேலை, டைல்ஸ் அதாவது அடிச்சு பூச்சி வேலை எது எடுத்துக்கொண்டாலும் வீட்டின் பகுதி வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுது. இனிமேல் வந்து வெளி வளாகம் துப்புரவாக்குறது. அடுத்ததாக வந்து எல்லோரும் எதிர்பார்த்துருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கதான என்னது குடிபூதல்.
குடிப்புகளும் வரும். அதுக்குள்ள வயரிங் வேலை, பைப்லைனிங் எல்லாம் இருக்குது.
இல்ல நான் இப்படி பாருங்க, நான் இந்தியால குடிபுதலன்னு சொல்லி கொண்டு அவர் என்ன சொல்லி கொண்டிருக்க அந்த கதையெல்லாம் தேவையில்லை.
வேலை வேலை ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் கூடி போவதில் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆஹ்
இப்போ இங்கேருந்து நாங்கள் போகிறதுக்கு ஆட்டோவில் எங்களுக்கு மூணு மணி நேரம் பிடிக்கும். ஏன்னா வேகமாக போகிறது இல்லை. இப்போ பைக் என்றால் ஒரு ரெண்டு மணி நேரம் பிடிக்கும்.
காரண்டாலும் போகலாம்.
ஓ மூணு மணி நேரம் பிடிக்கும். இப்போ நாங்கள் மதியத்துக்கெல்லாம் போகணும். அதோட இடையில ஷாப்பிங் எல்லாம் இருக்கிறபடியாக டைம் தேவை.
யா நாங்க பிரேக் எடுக்கிறது எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே, போகுமா வலிக்குவோமா? ம்
இப்பவே பசிக்குது.
காலம் இல்லையா? சரி
காலம் என்ன பசிக்கும் தானே. ஓகே, ஒரு சந்தோஷமான பயணமா இருக்க போது. சரி வாங்க பார்க்கலாம்.
சரி வாங்க. நிற்குது.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஆனையரவு கிட்ட நிற்கிறோம். அதாவது வந்து ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்க போகிறோம். சொன்னால் காலையில் நேரம் இப்போ வந்து ஒன்பது மணி ஆகுது, இன்னும் சாப்பிடல. ஆகவே ஒரு அதாவது வந்து இப்போ எவ்விடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் அன்பே சிவம் அறக்கட்டளை அந்த ஒரு முதியோர் இல்லத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் மிக விரைவில் இந்த முதியோர் இல்லத்துக்கும் போய் இதனை சந்திக்க வேணும் எனக்கு நீண்ட நாட்கள் ஆசை. அது ஆசை பெரியலாம் சொல்லி இருக்கிறாரு. பார்த்தாலே தெரியும் வெளியில எவ்வளோ வடிவாக இருக்கணுமே. நாங்களே இங்கே ஸ்டே பண்ணணும் போல இருக்கு, அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இது பக்கத்துல இருக்கான அமிர்தம் என்ற கடையில தான் நாங்கள் இப்போ ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்க போகிறோம். நாங்கள் அங்கே அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
சிவபுர வளாகம் மூதாளர் அன்பு இல்லம் ஒன்று இருக்குது. ஆனையிறவு. இங்கே தான் முதியவர்கள் அங்கே இருக்கணும். நாங்கள் ஒரு முறை போவோம், அவர்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும். இப்போ நாங்கள் பக்கத்தில் ஹோட்டலும் இருக்குது, அமிர்தம் உயர்தர சைவ உணவகம்.
சைவ உணவகம் நான் வெயிட்டிங்ல இருக்கேன் சாப்பாடு.
ரைட், இப்படியே பாருங்க. இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஆர்டர் பண்ணின சாப்பாடு பாருங்க.
போட்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
நல்ல சைவ உணவகம்.
ம்
காலையில் தம்பி சிரிப்போடு தான் இருக்கிறார். அடுத்தது இந்த முதியவர்கள் இருக்கிறான அவங்களுக்கு இப்போ இங்கே என்னட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வேலை செய்கிறார். அப்போ அவர் சொன்னார், ஓனரோட காய்ச்சிட்டு சொல்கிறோம் அந்த சாரோட ஐம்பது முதியோர்கள் இருக்குன்னா அப்போ நாங்கள் வருங்காலத்தில் அவங்களுக்கு ஏதாச்சும் எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு நாங்கள் எப்படி போகிறோமோ உணவளிக்கிறதுக்கும் அடுத்தது உடுப்பு என்ன அதில் கொடுக்க போகிறதுக்காகவும் இப்போ நாங்கள் முல்லைத்தீவு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த முதியோர் இருக்குன்னா அப்போ நாங்கள் இவர்களையும் ஒரு நாளைக்கு சந்திப்போம். அதை அனுமதி கேட்டுட்டு தான் எங்களுக்கு டைம் காணாதபடியால் நாங்கள் இப்போ சாப்பிட்டு போக போகிறோம். என்ன சரியா? பிளேண்டியும் வந்துட்டா அக்கா பிளேண்டி கொண்டுட்டா. ஆ
எல்லாம் கவுண்டர் இருக்குது.
அது மதியம் தான் வைப்போம். ஓகே.
ஆ லஞ்ச். அப்போ இங்கே இந்த மண் சட்டி அதெல்லாம் சமைக்கிறதோ? ஆ போட்டு வைப்பீங்க.
மண் சட்டி பானையில போட்டு வைப்போம்.
ஓ மஞ்சள் பானைலாம் இருக்குது எல்லா கறி.
ஓகே, செல்ஃப் சர்வீஸ் தானே?
அப்போ என்னண்டு?
Self service.
ஆ எவ்வளோ காலம் இந்த கடை இங்கே இருந்தது?
அம்மா நாலு உளுந்து வடை. ஒன் இயர் முடிஞ்சது. இந்த ரெண்டாம் மாதம் ஒன் இயர் முடிஞ்சது.
ஒன் இயர் முடிஞ்சுதோ?
ஆ ஆமா. ஓ, நாலு உளுந்து வடை, ஒரு ரோல், ரெண்டு சம்சா.
மதியம் சமைச்சு முடிஞ்சோடனே இதில் தான் எல்லா கறியும் இருக்குது.
ஆ அது வந்து
மரக்கறி தான், கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் இருக்குது. சரியா? மண்பானையில் இருக்க ஒரு அழகு. இப்போ நீங்கள் வீட்டில் செய்வீங்களே அதே தான் இங்கே இருக்குது.
செய்கிறது மண் சட்டி
ஓகேயா? ரைட், வாங்க. இந்த அடுத்ததாக இந்த ஐட்டம் எல்லாமே கொடியல், கருப்போட எள்ளுப்பாகு, தூள், எல்லா ஐட்டமும் இருக்கு.
நாங்கள் பிடிச்ச தோல் உளுத்தம்மா ஒன்று இருக்குது.
எவ்வளோதாங்க கணக்கு?
தம்பியோட சரி தானே? நாலு உளுந்து வடை, ஒரு ரோல், ரெண்டு சம்சா, நாலு பிளேன் எடுத்துக்கிறீங்களா?
ஆ ஓ ரோல் ஒன்று வச்சது. அதை வந்து நான் ஒரு சமோசா ஒரு இது.
சரி, உங்களுக்கு சோட்டிஸ் எல்லாம் சரி. இது ரோல் இது எடுத்துக்கிறீங்க கரெக்டாக தொள்ளாயிரத்தி முப்பது.
கறி ஐட்டம் வயசு போன அம்மா
అవునే.
வயதான
என்னோட ப்ரோ
ஓ என்ன மாதிரி பட்டனா?
கொட்டன் சாமி.
சரிங்க. அதான் சரியா இருக்கு. ஆ நல்லதோ?
இது
ஆ
இது கொஞ்சம் இந்த நெட்டு அந்த ஸ்பெஷலான இந்த மாதிரி சேர்றது நெட்டு கொஞ்சம் ஒரு நார்மலான எல்லா
எப்படி?
பாகம் ஒன்று.
வயதான ஆட்களுக்கு சாரி எடுக்கணும். விலையில வேணும். விலைக்குள்ள எடுக்கிறோம்.
வயதானாங்க அப்படியே அப்படின்னா இப்படி தான் உடுத்திக்கலாம்.
வயதான ஆட்கள் சும்மா போய் இதுகளை கொண்டு ஆக விலை ஒன்றும் இல்லை.
அப்படியே அப்படிதான். இதே பாருங்க, ஆயிரத்தி எழுநூறுவா வருது. ரெண்டாயிரத்தி இருநூறுவா அந்த விலை. உங்களுக்காண்டி அவ்வளோ குறைச்சி தரேன்.
ஆயிரத்தி எழுநூறுவா கூட பாருங்க. பக்கெட்டோட இல்லையே, பக்கெட்டோட அன்றைக்கு வாங்கணும்
இந்த பக்கெட்டோட தரலாம்.
வாங்கிட்டு வந்து இருக்கா.
இல்லை, பக்கெட்டோட
லாஸ்ட் எவ்வளோ ஓடுங்க? நாங்கள் நிறைய தான் இருக்க போகிறோம். சரி சரி சரி. எவ்வளோ லாஸ் போடுறீங்க?
வேற என்ன போட்டு
எவ்வளோ லாஸ் போடுறீங்க?
ஆயிரத்தி எழுநூறுவா போட்டு ஆயிரத்தி அறநூறுவா கூட உங்களுக்கு.
ஆ சரி சரி.
சரியா?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட மாட்டீங்களா? அவ்வளோ எடுக்கிறோம். நிறைய சாரமும் எடுக்கணும்.
சரி சரி, எடுங்க எடுங்க.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பாருங்கள். ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு குறைச்சி எழுநூறுவா சொல்லி இருநூறுவா குறைச்சிருக்கிறேன். இப்போ முதல்ல ஒரு கடைக்கு போனாங்களா விலை கூடின சாரி சொன்னபடியா இருபத்தி நாலு இருபத்தி நாலு சாரி தாங்க.
ஐயோ.
எல்லா கலர்லேயுமே பக்கெட்டோட தான் நல்லா இருக்கும். பக்கெட்டோட உங்களுக்கு
ம்.
ம்
காட்டி காட்டி தான் பொலித்தீன் இல்லாமல்
ஆ
பொலித்தீன் வேணுமெண்டா இதை செலக்ட் பண்ணுங்க.
இருபத்தி நாலாம் தரணும்.
பொலித்தீன் போட்டு தரேன்.
ஆமாம், இங்கே பொலித்தீன் போட்டு தாங்க உங்கள் சௌகரியம்.
ஆ அப்ப போடுங்க, பிரச்சனை இல்லை.
கலரை வைங்க
எல்லாம் மாறி மாறி ஒரு கலர்ல இருந்தாங்க.
கணக்கா. இந்த பொலித்தீன் கிடக்குறா, பொலித்தீன் இதில் எத்தனை கிடக்கு?
இது ரெண்டு நாலு பதிமூன்று கிலோ கிடக்கு. அப்புறம் என்ன இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒன்று வந்தால் சரி.
சரி, சரியா முடிஞ்சு
வேறு கலர்
இது காரம் ஐயாக்களுக்கு எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது?
வாங்க பாபு போட்டு தரேன். ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சும்மா இல்லை.
வெள்ளைய வெள்ளைக்கு தாங்க எவ்வளோ?
வெள்ளையும் இருக்குது, கலரும் இருக்குது. எத்தனை?
இது ஆயிரத்தி இருநூறுவா விடுறீங்க.
ஆயிரத்தி நூறுரூவா ஹோல்சேல் தான் போட்டு தரேன். ஆயிரத்தி இங்கே பாருங்க, முந்நூற்றம்பது ரூபா சும்மா
நூற்றம்பது ரூபா அடிச்சிருக்கிறீங்க.
நானூற்றம்பது விற்று இப்போ வருஷத்துக்காண்டி குறைச்சி முந்நூற்றம்பது.
ஆயிரத்தி இருநூறு.
இப்போ திருப்பியும் உங்களை போட்டு தரேன்.
இந்த ஆயிரத்தி இருநூறு எனக்கு போடுறீங்க. சரி, குறைச்சி போடுங்க, பிரச்சனை இல்லை. இதில் ஒரு ஒன்பது சாரம் இருங்க, ஒன்பது பத்தா இருங்க, பத்து
இது
ஏழு. இல்லை ஒரே மாதிரி தாங்க, இந்த குறுக்கே ஒரே மாதிரி இருக்கு. இது எவ்வளோ?
இது இது ட்ரிபிள் நைன் தான்.
இப்போ அதில் இல்லையே வேறு.
இல்லை, அதில் கிடக்கு. நான் உங்களுக்கு இதையும் காட்டுறேன்.
ஓ, என்ன விலை?
இது ஆயிரத்தி நூறுரூவா போடுது.
இல்லை இல்லை, நீங்கள் அதை
சரியா சரி, ஓகே.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, என்ன மூன்று வந்தீங்கன்னா சரி,
வேறு
அவ்வளோ தான்.
அவ்வளோதான்.
ஒரே மாதிரியே கொடுத்தா நல்லா தானே. ஒரு இதைத்தான் நீங்கள் விலை குறைச்சி போடணும்.
இல்லை, நல்லா குறைச்சிட்டேன் உண்மையாகவே. ஹோல்சேல் இதில் போட்டிருக்கேன் உங்களுக்கு.
இதே மாதிரி தான் ஒரு பாக்ஸ் ஒன்றில் போட்டு தருவீங்களா? சட்டி ஒன்றில்.
பாருங்க,
ஓ, இருபத்தி நாலு சார்.
ஆயிரத்தி இருநூறுவா அப்படி.
எவ்வளோ? குறைங்க, குறைச்சி போடுங்க, திரும்பியும் பெறுவோம்.
இல்லை, நல்லா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க.
அது நல்ல குறைச்ச விலை தான்.
மற்றது இருபத்தி நாலு ஆயிரத்தி
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி.
ம் சொன்னேன் தானே.
ஆ,
பாக்ஸில் வச்சு பெட்டியில் வச்சுருக்கோம் அப்படி.
ஓ, பெட்டியில் வச்சு தந்தா நான் அங்கால தான் ஆட்டோ வாங்கி கொண்டு போவோம். நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. நாற்பத்தி எட்டாயிரம் சரியா?
ஓ.
ம், சரி, என்ன சார்?
காலையில் விளக்கிடும் போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து சரியான டயர்ட். நேரம் வந்து இங்கே மூன்று மணி. அதாவது வந்து இப்போ என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நிகழ்வை வந்து வடிவாக முடிச்சாச்சுது. பாருங்க, அதாவது வந்து நாங்கள் கிளிநொச்சி ஷாப்பிங் எல்லாம் போனதான போயிட்டு அப்படியே வந்து வன்னிவிளாங்குளம் அந்த கிராமத்தில் தான் அந்த நினைவு தின நிகழ்வு வந்து செய்தாங்க. அதை வந்து நீங்கள் ssv vlogல பார்க்கலாம். உண்மைக்குமே வந்து இப்போ சரியான வெயில். ஆகவே இப்போ நாங்கள் இப்போ பயணம் செய்து கொண்டிருக்கும்போது தான் சுவா சொன்னார், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி. நான் என்ன நீங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் சொன்னாக்கா, அப்படி இல்லை உங்களோட பர்த்டே வந்தது தானே இன்றைக்கு இந்த நிகழ்வு செய்ய போகிறோமான அந்த ஒழுங்கு செஞ்ச ஒரு அக்கா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸையும் இப்போ போன இடத்துல தருவான்னு சொல்லி சொன்னான். எனக்கு அப்போ அது ஒரு பயணம் வந்து நாங்கள் மாங்குளத்துக்கிட்ட போதான் சுவாஸ் அந்த செய்தியே சொன்னேன். ஸோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அங்கே போனால் முதலாவது வந்து அந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தினான் அந்த அக்காவை சந்தித்தது எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் அவங்க சுவிஸில் இருந்து பஞ்சு அக்கான்னு சொல்லி அவங்க தான் நான் ஒரு நாளும் கதைச்சதும் இல்லை, அதே நேரம் அவங்களோட ஃபோட்டோ கூட பார்த்ததில்லை. அப்போ நான் சுவாசன்னு போயிட்டு ஓட்டோவால் இறங்கின உடனே ஓடி வந்து அவங்க வீடியோ டெய்லி பார்க்குறனாலே அவங்களுக்கு எங்களை தெரியும், எங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆகவே ஓடி வந்து கட்டிப்பிடிச்சி என்ன சுவாசன் எல்லாம் கொஞ்சம் அப்புறம் கதைச்சி போட்டு பிறகு நாங்கள் கொஞ்சம் கலந்துரையாடி கலந்துரையாடின போது தான் சொன்னால் சாரோட பர்த்டே நாலாந்தேதி அப்போ வந்து நான் நேரடியாகவே உங்களுக்கு அதை அந்த ஒரு கிஃப்டை தரணுமென்று சொல்லி உண்மைக்குமே வந்து ஒரு வெயிட்டான ஒரு பார்சல் தந்தாங்க. அதுக்காக கண்டிப்பாக இது இல்லை. இது வந்து இப்போ நாங்கள் வரும்போது ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து இங்கே மாமி விட்டு வந்துட்டோம். ரெண்டு நாள் நிற்க தான் வேணும் இங்கே. ஆகவே இங்கே நிற்கிறதுக்குரியதான சில பொருட்கள்னு சொல்லி எங்களுக்கு தேவையான வேண்டிட்டு வந்தது. வந்தோடனே நான் அங்கே அந்த அக்கா தந்த அந்த பார்சல் அதெல்லாம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது என்னென்ன பார்சல் அதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம். ஸோ நிறைய நேரம் நான் நிற்கல, கடும் வெயில் உண்மைக்குமே சரி நான் டயர்டு அன்றைக்கு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே நேரம் வந்து அந்த பஞ்சு அக்கா தான் எனக்கு பர்த்டே கிஃப்டாக தந்தான் என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லி நாளைய காணொலியில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிற்கும்போது மாமி அப்புறம் சஜின்னு வந்து அவங்க கூட ஒரு சில காணொலிகளை பதிவிடலாம். பாய்.